ஈரானின் அணுசக்தி திட்டங்களை அழிப்பதற்காக கடந்த ஜூன் மூன்றாம் தேதி அந்நாட்டின் மீது இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ராணுவ நடவடிக்கையை தொடங்கியது. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. எதிர்பார்த்தபடியே இஸ்ரேலின் வேண்டுகோளுக்கு இணங்க அமெரிக்காவும் ஈரானின் ஃபார்டோ உள்ளிட்ட மூன்று அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக மலைகள் சூழ்ந்த பகுதியில் பூமிக்கு அடியில் மிக ஆழமாக அமைக்கப்பட்டிருந்த ஃபார்டோ அணுசக்தி தளத்தின் மீது B two Spirit stealth bomber போர் விமானம் மூலம் ஜிபியு பிப்டி செவன் ரக வெடிகுண்டுகளை அமெரிக்கா வீசி தாக்குதல் நடத்தியது. அமெரிக்கா மட்டும் தனியாக ஈரானை தாக்கவில்லை. கத்தார் வான்வெளி எரிபொருள் நிரப்புவதற்கு உதவியிருக்கிறது. ரகசிய வான்வெளியை சவுதி அரேபியா வழங்கியுள்ளது. தங்கள் தளங்களை பயன்படுத்திக் கொள்ள ஐக்கிய அரபு அமீரகம் அனுமதி அளித்துள்ளது. கடற்படை தகவல் தொடர்பில் பஹ்ரைன் பங்கேற்றிருக்கிறது. ஈரான் மீதான ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் தாக்குதலுக்கு பதிலடியாக வளைகுடாவில் உள்ள அமெரிக்க தளங்களுக்கு எதிராக ஈரான் ஆபரேஷன் பஷாரத் அல்பாத் என்ற பெயரில் தாக்குதலை நடத்தியது. அனுன்சியேஷன் ஆஃப் விக்டரி, அதாவது வெற்றி அறிவிப்பு என்ற பெயரில் கத்தாரில் உள்ள அமெரிக்க தளத்தை ஈரான் தாக்கியுள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன், கத்தார் மற்றும் பிற வெளிநாட்டு படைகளால் பயன்படுத்தப்படும் முக்கியமான விமானப்படை தளம் இதுவாகும். முன்னதாக தாக்குதலின் நேரத்தையும் இலக்கையும் அமெரிக்காவுக்கும் கத்தாருக்கும் ஈரான் தெரிவித்தது. ஈரானின் தாக்குதலுக்கு சில மணி நேரத்திற்கு முன்னதாக கத்தாரில் உள்ள தங்கள் நாட்டு குடிமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் அறிவுறுத்தியது. கத்தாரில் உள்ள ஹமாட் சர்வதேச விமான நிலையம் உலகின் பத்து பரபரப்பான சர்வதேச விமான நிலையங்களுள் ஒன்றாகும். நாளொன்றுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பயணிகள் இந்த விமான நிலையம் வாயிலாக பயணிக்கிறார்கள். எனவே தாக்குதலுக்கு முன்னதாக கத்தார் தனது வான்வெளியை மூடியது. பஹ்ரைன் மற்றும் குவைத் ஆகிய நாடுகளும் தங்கள் வான்வெளியை சிறிது நேரத்திற்கு மூடின. தனது அணுசக்தி தளம் மீது பதினான்கு குண்டுகள் போட்டதற்கு சமமாக பதினான்கு ஏவுகணைகளை வீசியதாக ஈரான் அறிவித்துள்ளது. மேலும் எந்த சூழ்நிலையிலும் ஒருமைப்பாடு, இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்புக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலுக்கும் ஆக்கிரமிப்புக்கும் பதில் அளிக்காமல் ஈரான் விடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோஹாவில் வெடிச்சத்தங்கள் கேட்பதும் மால்களில் மக்கள் அலறியடித்து ஓடுவதும் என தாக்குதல் நேர வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி இருக்கின்றன. ஈரான் ஏவிய பதினான்கு ஏவுகணைகளில் பதிமூன்று ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டதாகவும் ஒன்று திசை மாறி சென்றதால் தரையிறங்க அனுமதிக்கப்பட்டதாகவும் அதிபர் ட்ரம்ப் கூறியதாக the New York times செய்தி வெளியிட்டிருக்கிறது. தாக்குதல் குறித்து ஈரான் எச்சரிக்கை விடுத்ததை உறுதிப்படுத்தியிருக்கும் ட்ரம்ப் தெஹ்ரான் நிதானத்தை கடைபிடித்ததற்கு நன்றி தெரிவித்துள்ளதோடு இது அமைதிக்கான நேரம் என்றும் கூறியுள்ளார். ஈரானுக்கு நன்றி தெரிவித்த இரண்டு மணி நேரத்திற்குள் இஸ்ரேலும் ஈரானும் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக தனது சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் அறிவித்தார். சுமார் ஆறு மணி நேரத்தில் இந்த போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வர தொடங்கும் என்று கூறிய ட்ரம்ப் அடுத்ததாக போர் நிறுத்தம் அமலில் உள்ளது என்றும் தயவு செய்து இரு நாடுகளும் அதை மீறாதீர்கள் என்றும் தனது சமூக வலைதளத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அமைதிக்கான நோபல் பரிசுக்கு ஆசைப்படும் ட்ரம்பின் பேச்சுக்கு இணங்கி இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை தொடருமா அல்லது மீறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று புவிசார் அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.